நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம சிவகார்த்திகேயனோட படம் வரும்போது தான் ஆப்போசிட்டில் வேற ஹீரோ படம் வந்து அந்த படத்தை காலி பண்ணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜைன்னு ஃபெஸ்டிவலாக பார்த்து இறக்கி தப்பிச்சிட்டு இருந்தார். ஆனால் அதுவும் சில காலமாக பெருசாக எடுபடல. ஏன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆனால் கூட அந்த படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஓடுது அப்படிங்கிறத ரசிகர்கள் வந்து திரும்ப திரும்ப நிரூபிச்சிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளிக்கு வந்து சிவகார்த்தியோட பிரின்ஸ் படம் ரிலீஸ் ஆச்சு. கூடவே வந்த நம்ம கார்த்தியோட சர்தார் படம் அந்த படத்தை காலி பண்ணிடுச்சு. Prince disaster, Sardar super hit. இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மோதல் தான் அடுத்ததாக கார்த்தி படத்துக்கும் sivakarthikeyan படத்துக்கும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஏன்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிவகார்த்தியோட மதராசி படம் வரப்போகுது. அன்னைக்கு தான் கார்த்தியோட நம்ம நலன் குமாரசாமி இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க வா வாத்தியார் மோத போகுது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் வா வாத்தியார் இன்னும் கொஞ்சம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸில் வேலை இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஷூட்டிங் இருக்குது, இதனால் அந்த படம் மோதலை. அப்பாடா அப்படின்னு sivakarthikeyan நிம்மதி பெருமூச்சு விடும்போது தான் இன்னொருத்தர் வந்து இந்த படத்துக்கு எதிராக தன் படத்தை விட ஆரம்பிச்சிட்டார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம துல்கர் சல்மான் தான். இதே மாதிரியான ஒரு மோதல் போன வருஷம் தீபாவளிக்கு நடந்துச்சு. அதாவது சிவகார்த்தியோட அமரன் படமும் துல்கர் சல்மானோட வெங்கி அட்லூர் இயக்கிய லக்கி பாஸ்கர் படமும் ரிலீஸ் ஆச்சு. அமரன் படம் ஒரு பயோபிக், முகுந்த் வரதராஜனோட பயோபிக். அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகி முந்நூற்றி நாற்பத்தாறு கோடி வசூலை பெற்றுச்சு. அது காரணம் அது sivakarthikeyan படம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த படம் வந்து ஒரு பயோபிக். முகுந்த் வரதராஜன் அப்படிங்கிற அந்த ஒரு நாட்டுக்காக உயிரை விட்ட ஒரு தியாகிக்கானது. அதே மாதிரி கமலோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த படத்தை தூக்கி நிறுத்திய, அந்த படத்துக்கே ஆன்மா ஊட்டிய நம்ம நடிகை சாய் பல்லவிக்கு அவ்வளோ பெரிய ஒரு நடிப்பு சான்ஸ் அவங்க பின்னி பேர எடுத்துட்டாங்க. ஸோ இப்படிலாம் பாராட்டு ரொம்ப sivakarthikeyan ரொம்ப நொந்து போய் சொன்னார், ஏப்பா படம் நல்லா இருந்தால் மட்டும் வேறவங்களை சொல்கிறீங்க, படம் நல்லா இல்லைனா என்ன குத்த சொல்கிறீங்க அப்படின்னு சலிச்சுக்கிட்டாரு. இப்போ பாருங்க, லக்கி பாஸ்கர் எல்லோருக்கும் பிடித்த படமாக பட்டை கிளம்பிச்சு இல்லையா? இப்போ அதே மோதல் இப்போ மீண்டும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி நடக்க போகுது. என்ன அப்படின்னா, சிவகார்த்தியோட மதராசி படம் ar murugadoss இயக்கத்தில் நடிக்க போகிற படம், நடிச்சிட்டு இருக்க படம், நடித்து முடித்த படம். இந்த படத்தோட நம்ம துல்கர் சல்மான் காந்தா அப்படின்னு படம் நடிச்சிருக்காரு. அந்த படமும் மோத போகுது. லக்கி பாஸ்கர் மாதிரி லக்கி பாஸ்கர் உண்மை சம்பவமோ அதே மாதிரி தான் காந்தாவும் உண்மை சம்பவம். ஏன்னா அவங்களோட அந்த கதையை அப்படியே எடுத்து வந்து வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி பிரித்து மேய்ஞ்சிருக்காரு நம்ம துல்கர் சல்மான். ஸோ இந்த படம் மதராசிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும், நெருக்கடியாக இருக்குங்கிறாங்க. ஸோ எப்படியும் வெங்கி அட்லூரியா லக்கி பாஸ்கர் எப்படி நம்ம மக்கள் கொண்டாடி தீத்தாங்களோ, துல்கரை எப்படி கொண்டாடாங்களோ, அந்த எதிர்பார்ப்புக்காகவே இந்த காந்தா படத்துக்கு வருவாங்க. ஸோ மதராசி ஜெயிக்க போகிறதா இல்லை காந்தா பட்டையை கலப்ப போகிறதா, யார் முதலிடம் யார் இரண்டாம் இடம் அப்படிங்கிறத நாம செப்டம்பர் அஞ்சாம் தேதி தெரிந்து கொள்வோம்.